வணக்கம், ஓம் நமச்சிவாய. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னீங்கன்னா, ருத்ராட்சங்கள் 13 முகம், 12 முகம் வரைக்கும் நேற்றுக்கு நம்ம பார்த்துட்டோம். இன்றைக்கி 13வது முகம். 13வது முகம் எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மன்மதனையும் இந்திரனையும் குறிக்கும். மன்மதனை குறிப்பதனால் அது வந்து குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலைகள் எப்போவுமே நிலவும். இந்திரனை குறிப்பதனால் இந்திரனுக்கு எப்படி சகலவித சம்பத்துகளுடன் எவ்வளோ நன்றாக இருந்தானோ அந்த மாதிரி உங்களுக்கு நினைத்ததெல்லாம் நிறைவேறும். மிகவும் சகல விதமான நன்மைகளும் பெற்று இருப்பீர்கள். அது அடுத்ததாக வருவது 14 முகம். 14 முகம் என்பது சிவபெருமானுக்கே உரிய முகம், அதாவது சதாசிவ முகம். இந்த சதாசிவ முகத்தை நாம் அணிந்து கொள்வதனால இதுக்கு வந்து இந்த ருத்ராட்சத்திற்கு ஸ்பெசிஃபிக்காக வேறு நேம் கூட இருக்குது. தெய்வமணின்னு பேர் சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து அந்த 14 முகம் ருத்ராட்சம் கிடைப்பது மிக அரிது. அதை நாம் அணிந்து கொண்டோம் என்றால் நமக்கு நெற்றிக்கண் திறக்கும். நெற்றிக்கண்ண உடனே ஒரு கண்ணு திறக்கும்னு நினைக்காதீங்க. நம்ம எதிர்காலத்தை பற்றி என்ன நடக்கும் நடக்காது, நன்மை தீமை இதெல்லாம் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்புறம் நம்ம முன்னேறத்துக்கான வழிகளும் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, முன்னேறத்துக்கான வழிமுறைகளை மட்டும் நமக்கு தெரிந்து மட்டும் பிரயோஜனம் இல்லையா, நாம் அதில் வெற்றி பெறத்துக்கும் அது உறுதுணையாக இருக்கும். சதாசிவமணி 14வது முகம். அது இது கூட வந்து இரட்டையாக இருக்கும் இல்லைங்களா, இரட்டை ருத்ராட்சங்கள். அது வந்து கௌரி சங்கர். கௌரி சங்கர் ருத்ராட்சமானது நம்ம குடும்பத்தில் நம்ம ரெண்டு முகம் பற்றி நம்ம ஏற்கனவே சொன்னோம். அர்த்தநாரீஸ்வரர் அது வந்து எப்படின்னா குடும்பத்தில் ஒத்துமையாக இருப்போம் அப்படின்னு சொன்னோம். இந்த கௌரி சங்கர் அப்படின்னு ரெண்டு ரெண்டு வாழைப்பழம் ஒட்டிட்டு இருப்பாரியா, அது மாதிரி ஒட்டிட்டு இருக்கிற கௌரி சங்கர் ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டோமானால் நாம் யார் யார்கிட்ட பழகிறோமோ அவங்க வீட்டில் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், அதாவது ஒரு நல்ல நம்பகமான ஃப்ரெண்ட்ஷிப்பு வளர்ப்போம். அது மட்டும் இல்லை, மற்றவங்களுக்கும் நம்ம மேலே வந்து நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை வளர்க்க முடியும். இதெல்லாம் இல்லாமல் பிள்ளையாருடைய தும்பிக்கை பதித்த ருத்ராட்சங்களும் உண்டு. அந்த மாதிரி ருத்ராட்சங்களை நம்ம அணிவதனால நமக்கு எந்த தோஷமும், வீட்டில் இருக்கிற வாஸ்து தோஷம், மற்ற எந்த தோஷம், நம்ம ஜாதக தோஷம், எவ்வளவோ தோஷங்கள் இருக்குது, எல்லாமே நம்மளை விட்டு போயிடும். அதுக்கப்புறம் என்னென்னா மீதி இருக்கிற எல்லா ருத்ராட்சங்களும் கிடைப்பது மிக மிக அரிது. அதாவது இதுவரைக்கும் கிடைக்கிற 14 முகம் வரைக்கும் கிடைப்பதே அரிது. இன்னும் 15, 16, 17, 18, 19, 20, 21 முகங்கள். இதெல்லாம் வருஷத்தில் ஒன்று கிடைக்கலாம், இல்லைன்னா 2-3 வருஷத்தில் ஒன்று கிடைக்கலாம், 2 கிடைக்கலாம். மிகவும் அபூர்வமானவை. அது கிடைத்தால் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதோடு நம்ம ருத்ராட்சங்களை பற்றி சொல்லும் சாப்டரு முடிவடைகிறது. வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம்.